வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஒரு முக்கியமான, அனைவருக்கும் தொடர்புடைய பிரச்சனையைப் பற்றி பேசப் போகிறோம். அது கடன் பிரச்சினை. வாழ்க்கையில் நிதி சுமை பெரிதாக இருந்தால் அது மனச்சோர்வு, குடும்ப மன அழுத்தம், எதிர்கால நம்பிக்கையை குறைக்கும். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஜோதிட ரகசியங்கள், பரிகாரங்கள், கோவில் வழிபாடு மற்றும் நிதி மேலாண்மை வழிமுறைகள் பற்றி விரிவாக சொல்லப் போகிறேன். இதை கவனமாக கேட்டு உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை காணுங்கள். நண்பர்களே, கடன் பிரச்சினை எப்படி உருவாகிறது என்பதை பார்க்கலாம். அதிக செலவுகள், தவறான நிதி திட்டமிடல், வேலை வாய்ப்பில் சிக்கல், எதிர்பாராத செலவுகள் இவை முக்கிய காரணங்கள். உதாரணமாக, ஒரு குடும்பம் புதிதாக வீடு வாங்கும்போது தேவையில்லாத கடன் எடுத்தால் மாதாந்திர இஎம்ஐ அதிகரித்து நிதி நிலையை பாதிக்கும். அதேபோன்று பர்சனல் லோன், வாரக்குழு லோன், மாதாந்திர குழு லோன், ஃபைனான்ஸ், தேவையில்லாமல் மற்றவர்களிடம் கடன் வாங்குவது போன்றவை மிகப்பெரிய கடன் பிரச்சினைக்கு காரணமாக அமைகிறது. சில புதிய தொழில்கள் தொடங்கி நஷ்டம் ஆவதாலும் மருத்துவ செலவுகளினாலும் ஏற்படுகிறது. இதற்கு ஜோதிடம் கூறுவதாவது என்னவென்று பார்த்தால், அதாவது செவ்வாய், சனி மற்றும் புதன் கிரக நிலைகள் உங்களுடைய நிதி நிலையை பாதிப்பதாலும், சில நேரங்களில் கிரகங்கள் சரியாக இல்லாததால் நிதி பிரச்சினைகள் தொடர்ந்து ஏற்பட்டு கடன் அதிகரிக்கும். உதாரணம் என்று பார்த்தால், ஒரு நண்பர் தனியார் வேலை செய்யும் போது செவ்வாய் கிரக பாதிப்பு காரணமாக கடன் சுமையில் சிக்கினார். அவர் பரிகாரங்களை பின்பற்றியதால் சில மாதங்களில் அவருடைய கடன் சுமை குறைந்தது. கடன் பிரச்சினைக்கு காரணமான கிரக நிலைகள் என்று பார்த்தால், முதலில் சனி என்று பார்க்கும் பொழுது சனி கிரகம் கடன், தாமதம், சுமை, வாழ்க்கை சோதனை ஆகியவற்றை குறிக்கிறது. உங்களுக்கு சனி கிரகம் எட்டாவது இடம், பன்னிரண்டாவது இடத்தில் இருந்தால் அரசு வேலை, சொந்த தொழில் அல்லது தனியார் வேலை உள்ள நபர்கள் வீட்டில் சனி பாதிப்பு காரணமாக கடன் பிரச்சினை அதிகரிக்கும். உதாரணம், ஒருவர் வணிகத்தில் கடன் வாங்கினால் சனி கிரக திசை மற்றும் புக்தி வந்தால் கடன் திருப்பிச் செலுத்த முடியாமல் போகும். இந்த கடன் பிரச்சனைக்கு சிறந்த பரிகாரங்கள் உள்ளன, அவற்றை பார்ப்போம். முதல் பரிகாரம் என்று பார்த்தால், சனிக்கிழமை சனி கிரக கோவிலுக்கு சென்று எண்ணெய் விளக்கு எரித்தல், திலதானம், சனி ஹோமம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் கடன் பிரச்சினை படிப்படியாக தீர்ந்துவிடும். இரண்டாவது செவ்வாய் கிரகத்தின் தாக்கம் என்று பார்த்தால், செவ்வாய் கிரகம் ஆவேசம், உடனடி முடிவு, செலவு ஆகியவற்றை குறிக்கும். ஆதலால் கவனம் தேவை. உங்களுக்கு செவ்வாய் ஆறாவது வீட்டில் இருந்தால் கடன் பிரச்சினை அதிகம் வரும்.
உதாரணம், ஒருவர் யோசிக்காமல் வீடு மற்றும் கார் கடன் எடுப்பது செவ்வாய் பாதிப்பு காரணமாக அதிக வட்டி சுமையாக மாறும். இதற்கு பரிகாரம் என்று பார்த்தால், செவ்வாய் கோவிலில் செவ்வாய்க்கிழமை நீங்கள் வழிபாடு செய்யவும் மற்றும் அன்னதானம், சிவப்பு கொண்டை கடலை, சிவப்பு மலர் செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயருக்கு நிவேதனம் செய்யதல். சிவன் கோவிலில் பால் சர்க்கரை பால் அபிஷேகம் செய்வது மிகுந்த நல்லது. அவ்வாறு செய்தால் உங்களுக்கான கடன் முழுமையாக தீர்ந்துவிடும். அடுத்ததாக புதன் கிரகம் என்று பார்த்தால், உங்களுக்கு புதன் கிரகம் வணிகம், வர்த்தகம், நிதி அறிவு ஆகியவற்றை உணர்த்துகிறது. புதன் பலவீனமாக இருந்தால் நிதி திட்டமிடல் தவறி கடன் சுமை கண்டிப்பாக வரும். உதாரணம், ஒருவருக்கு வணிகத்தில் லாபம் பார்க்காமல் நண்பர்களிடம் கடன் வாங்கி சிக்கலில் சிக்கலாம். அதற்கான பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது, புதன்கிழமை கோவிலில் வழிபாடு செய்யவும், பசுமை தானம் அதாவது பச்சை துணி, பச்சை பருப்பு செய்ய வேண்டும். ஓம் பிராம் பிரீம் புரம் ச புதாய நம. தினமும் ஒன்பது முறை அல்லது நூற்று எட்டு முறை மந்திரம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் கடன் பிரச்சினை தீர்ந்துவிடும். குரு கிரகம் என்று பார்த்தால், உங்களுக்கு குரு கிரகம் நல்ல நிலையில் இருந்தால் செல்வம், வழிகாட்டல், ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே இது குரு பலவீனமாக இருந்தால் கடன் சுமை குறையாமல் இருக்கும். உதாரணம், நல்ல ஆலோசனை எடுக்காமல் தவறான கடன் திட்டங்களில் சிக்குவது. பரிகாரம், வியாழக்கிழமை கோவிலில் வழிபாடு, ஆசிரியர்களுக்கு உதவி, பிள்ளைகளுக்கு கல்வி தானம் செய்வதன் மூலம் கடன் பிரச்சினை தீரும். சுக்கிரன் என்று பார்த்தால், சுக்கிரன் கிரகம் வீடு, கார், ஆடம்பரம் இவற்றை குறிக்கும். உங்களுக்கு சுக்கிரன் பலவீனமாக இருந்தால் ஆடம்பர செலவுகள் காரணமாக கடன் அதிகரிக்கும். உதாரணம், தேவையில்லாமல் லோன் எடுத்து வீட்டு அலங்காரம், கார், கைக்கடிகாரம் போன்றவற்றில் பணம் வீணாவதற்கு சுக்கிரன் பாதிப்புதான் காரணம். பரிகாரம், வெள்ளிக்கிழமை துர்கை மற்றும் லட்சுமி பூஜை, பசுமை உணவு தானம் செய்வதன் மூலம் கடன் பிரச்சினை படிப்படியாக குறையும். ராகு கேது என்று பார்த்தால், ராகு கேது காரணமாக திடீர் கடன் பிரச்சினைகள், நீதிமன்ற வழக்குகள், வங்கி பிரச்சினைகள் வரும். உதாரணம், ஒருவர் திடீரென்று மருத்துவ செலவு காரணமாக கடன் எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். இதற்கு பரிகாரம் என்று பார்த்தால், ராகு கேது தோஷ நிவாரண பூஜை செய்ய வேண்டும். பாம்பு வழிபாடு, பால் பாம்பிற்கு பால் தருவது நல்லது. அவ்வாறு செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். கடன் பிரச்சினை நீங்கள் நினைத்தது போல் விரைவாக தீர்ந்துவிடும். முக்கியமான ஜோதிட ரகசியம் என்னவென்று பார்க்கும்போது, ஆறாவது வீடு கடன், எதிரி, வழக்கு ஆகும். எட்டாவது வீடு திடீர் சுமை, துன்பம் ஆகும். பன்னிரண்டாவது வீடு செலவு, இழப்பு ஆகும். இந்த மூன்று வீடுகளில் சனி, செவ்வாய், புதன் பாதிப்பு இருந்தால் கடன் சுமை அதிகம் வரும். ஆனால் குரு, சுக்கிரன், சூரியன் நல்ல இடத்தில் இருந்தால் கடன் பிரச்சினை குறையும். எந்தெந்த கோயிலுக்கு செல்லலாம் என்று பார்க்கும் பொழுது திருவண்ணாமலை சனி ஹோமம் கோவில், சானந்த சனி பகவான் கோவில், பரணி கன்னியாகுமரி, சனி சப்தா கோவில், ஐந்து ஜோதிட கோவில் சென்னை ஆகிய தளங்களுக்கு சென்று வழிபடுங்கள். சனி பாதிப்பு குறைக்கும். புதன் கோவில் என்று பார்த்தால் புதன் வாரம் நிதி வளர்ச்சி பூஜை செய்ய புதன் கோவில் திருவள்ளூர், புதன் நதி கோவில் சென்னை, புதன் பகவான் ஆகிய ஆலயம் சென்று வழிபடுங்கள். கடன் பிரச்சினை தீர்ந்துவிடும். செவ்வாய் கோவில் என்று பார்த்தால் செவ்வாய் வாரம் மனம் அமைதியாக வைத்து வழிபாடு செய்தால் கடன் பிரச்சினைக்கு உதவும். செவ்வாய் கோவிலில் செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யவும். சு செவ்வாய் கோவில் திருச்செந்தூர், செவ்வாய் பகவான் கோவில் ஸ்ரீரங்கம் மற்றும் அருள்மிகு வைத்தீஸ்வரன் கோவில் ஆலயங்கள் சென்று வழிபடுங்கள். தினமும் அன்னதானம், பசு, குழந்தைகள் உதவி போன்ற நற்பணிகள் செய்தால் சனி, புதன், செவ்வாய் ஹோமம் பூஜை இந்த நடவடிக்கைகள் கடன் சுமையை குறைக்கும். நண்பர்களே, ஜோதிடர்கள் பரிந்துரைக்கும் மந்திரங்களை தினமும் சொல்லுவது கடன் சுமையை குறைக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த வழியாகும். இது ஒரு ரகசிய சக்தியை உருவாக்கி நிதி நிலையை சமநிலைக்கு கொண்டு வரும். கடன் பிரச்சனையை குறைக்கும் மந்திரங்கள் என்று பார்த்தால் நீங்கள் ஓம் ஸ்ரீ ஸ்ரீ நிதி சுகம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் என்று உச்சரிக்க வேண்டும். இதை ஒரு நபர் மூன்று மாதங்கள் தொடர்ந்தார். இந்த மந்திரத்தை அடுத்து மூன்று மாதத்தில் அவரது கடன் சுமை முப்பது சதவீதம் குறைந்தது. புதிய வருமான வாய்ப்புகள் உருவானது. மனநிலையும் அமைதி பெற்றது. அடுத்த மந்திரம் ஓம் பிராம் பிரீம் புரோம் சஹ சனேசராய நமக. இதை சனிக்கிழமை நூற்று எட்டு முறை சொல்லுங்கள். எண்ணெய் விளக்கு எரித்து சனி கோவிலில் சொல்லினால் சிறந்த பலன் கிடைக்கும். அடுத்ததாக ஓம் ரீம் ஹ்ரீம் ரீம் மகா லக்ஷ்மியாய் நமக என்று மந்திரத்தை தினமும் காலை பதினொன்று முறை சொல்லினாலும் செல்வ வளம் அதிகரிக்கும். கடன் சுமை குறையும். ஓம் கம் கணபதையே நமக மந்திரம் கூறி வந்தால் எந்த கடன் பிரச்சினை ஆகஸ்ட் இருந்தாலும் தடைகள் தீர்ந்துவிடும். ஓம் ரிணமோசனாய நமக. இந்த மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை சொல்லி வர வேண்டும். இது கடன் சுமையை குறைக்கும் முக்கிய மந்திரம் ஆகும். நண்பர்களே, இன்று நாம் பார்த்தது கடன் பிரச்சினை, ரகசிய பரிகாரங்கள், கிரக நிலைகள் மற்றும் கோவில்கள், தீர்வு மற்றும் உதாரணங்கள், பரிகாரம், மந்திரங்கள்.
இந்த முறைகளை தொடர்ந்து பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கையில் நிதி சுமை குறையும், மனநிலை அமைதி பெறும். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.